நாமே திருச்சபை, கிறிஸ்துவின் திருவுடல், ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள். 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 ஒரு உறுப்பு துன்பப்பட்டால் துன்பப்பட்டால் மற்ற அனைத்தும் துன்பப்படும், கூடவே துன்பப்படும். ஒரு உறுப்பு துன்பப்பட்டால் துன்பப்பட்டால் மற்ற அனைத்தும் துன்பப்படும், கூடவே துன்பப்படும். உணர்ந்திடுவோம், இணைந்திடுவோம், ஓருடலாய் செயல்படுவோம். உணர்ந்திடுவோம், இணைந்திடுவோம், ஓருடலாய் செயல்படுவோம். நாமே திருச்சபை, கிறிஸ்துவின் திருவுடல், ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள். நாமே திருச்சபை, கிறிஸ்துவின் திருவுடல், ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள். இன்னொரு முறை, நாமே திருச்சபை, கிறிஸ்துவின் திருவுடல், ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள். ஒரு உறுப்பு புகழடைந்தால் புகழடைந்தால் மற்ற அனைத்தும் மகிழ்ச்சியுறும், சேர்ந்து மகிழ்ச்சியுறும். ஒரு உறுப்பு புகழடைந்தால் புகழடைந்தால் மற்ற அனைத்தும் மகிழ்ச்சியுறும், சேர்ந்து மகிழ்ச்சியுறும். உணர்ந்திடுவோம், இணைந்திடுவோம், ஓருடலாய் செயல்படுவோம். உணர்ந்திடுவோம், இணைந்திடுவோம், ஓருடலாய் செயல்படுவோம். நாமே திருச்சபை, கிறிஸ்துவின் திருவுடல், ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள். நாமே திருச்சபை, கிறிஸ்துவின் திருவுடல், ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள். இயேசு கிறிஸ்து பாடுபட்டு பகையை ஒழித்தார், கடவுளோடு ஒப்புரவாக ஒரு உடலாக்கி விட்டார். இயேசு கிறிஸ்து பாடுபட்டு பகையை ஒழித்தார், கடவுளோடு ஒப்புரவாக ஒரு உடலாக்கி விட்டார். உணர்ந்திடுவோம், இணைந்திடுவோம், ஓருடலாய் செயல்படுவோம். உணர்ந்திடுவோம், இணைந்திடுவோம், ஓருடலாய் செயல்படுவோம். நாமே திருச்சபை, கிறிஸ்து திருவுடல், ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள். நாமே திருச்சபை, கிறிஸ்துவின் திருவுடல், ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள். என்னோடு கூட சேர்ந்து பாடுறீங்களா? அருமையான கவி. பொழுது இன்று சாய்வதற்குள் சினம் தணியட்டும், அலகைக்கு இனி இடம் வேண்டாம், இடமே கொடுக்க வேண்டாம். பொழுது இன்று சாய்வதற்குள் சினம் தணியட்டும், அலகைக்கு இனி இடம் வேண்டாம், இடமே கொடுக்க வேண்டாம். பொழுது இன்று சாய்வதற்குள் சினம் தணியட்டும், அலகைக்கு இடம் வேண்டாம், இடமே கொடுக்க வேண்டாம். உணர்ந்திடுவோம், இணைந்திடுவோம், ஓருடலாய் செயல்படுவோம். உணர்ந்திடுவோம், இணைந்திடுவோம், ஓருடலாய் செயல்படுவோம். நாமே திருச்சபை, கிறிஸ்துவின் திருவுடல், ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள். நாமே திருச்சபை, கிறிஸ்துவின் திருவுடல், ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள். ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள். ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நாளுக்கான தியானத்திலே குட் ஸ்டார்ட்ல who we are in கிரைஸ்ட்ல 1 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 27வது வசனம், நீங்களே கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயங்களாயும் இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. ஆதாமை தேவன் மண்ணினால் உருவாக்கி நாசியில் சுவாசத்தை ஊதுன உடனே மண்ணாய் இருந்த சரீரத்தில் அற்புதமான விதத்தில் லங்ஸு, ஹார்ட்டு, இன்டெஸ்டைனு, கிட்னிஸு, கை, கால், பிரெயினு, எல்லாம் முதுகெலும்பு, தேவையான ஸ்கின்னு, தலையில் தேவையான ஹேரு, எங்கெங்கே தேவன் எந்தெந்த அவயவத்தை வைக்கணுமோ அங்கெல்லாம் தேவன் சூப்பராக அவர் ஆவிய பரிசுத்த ஆவியானவரை கொடுத்த உடனே மண்ணான அந்த சரீரம் போல இருந்த அந்த உருவம் ஒரு ஜீவனை பெற்றது, ஜீவ ஆத்துமாவானது. அதே போல பாவத்திலையும் சாபத்திலையும் அழிவுக்குள்ளேயும் இருளுக்குள்ளேயும் சாத்தானுக்கு அடிமையாக இருந்து அவனுக்கு பிரயோஜனமாக கர்த்தருக்கு ஒன்றுக்கும் உதவாமல் கர்த்தரை விட்டு தூரமாக நன்றி இல்லாமல் படைத்தவரை குறித்த அறிவு கூட இல்லாமல் எது எதையோ வணங்கிக்கிட்டு எங்கெங்கேயோ வாழ்ந்துட்டு இருந்தோம். தேவன் மண்ணாக இருந்த அந்த பாவ மண்ணாக இருந்த நம்மளை எடுத்து மறுபடியும் ரட்சிப்பை நமக்குள்ளே கொடுத்து பரிசுத்தாவியானவர் மூலமாக நம்மளை ஒரு பரிசுத்தவானாக மாற்றி அவர் தன்னோடு கூட இணைத்து கிறிஸ்துவின் திருவுடலாவே நம்மளை மாற்றி அவருடைய சரீரத்தில் ஒரு அவயவமாக வச்சிட்டார். ஹல்லேலூயா. எப்படி இந்த சரீரத்தில் கூடிய அவயவங்கள் எல்லாம் தன் தன் வேலையை செய்து கொண்டு மொத்த சரீரமும் ஒரு உறுப்பு துன்பப்பட்டா மற்றதும் துன்பப்படுது, ஒரு உறுப்பு மகிழ்ச்சி அடைந்தா மற்றதும் மகிழ்ச்சி அடையுது. பாருங்க, இயேசு கிறிஸ்து பாடுபட்டு பகையெல்லாம் ஒழிச்சு பாவத்தை எடுத்து போட்டு இருளாக இருந்த நம்ம வெளிச்சமாக்கி அவரோட இணைச்சிட்டார்ல. இப்போ உங்கள் சரீரத்தில் பாவத்துக்கு இடம் கொடுக்க வேணாம், சினத்துக்கு இடம் கொடுக்க வேணாம். நீங்கள் அவருடைய சரீரமாகவே இணைஞ்சிருக்கிறீங்க. அவருடைய சரீரமாக ஒரே மனமாக பிரிவினை இல்லாமல் அவருக்கு பிரயோஜனமாக செயல்பட வேண்டும் என்று தேவன் இப்போ அவருடைய சரீரமாக நம்ம மாற்றி நம்மளை இந்த பூலோகத்தில் இந்த பாவத்தை ஒழிக்கவும், that means பாவ உலகத்தில் இருக்கக்கூடிய ஜனங்களை கிறிஸ்துவண்டையில் அழைத்து அவங்களுடைய பாவங்களை ஒழிக்கவும் அவங்களுடைய எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றவும் தேவன் பிளான் பண்ணி நம்மளை இந்த பூமியில் ஒரு உடலாகவே வச்சிருக்கிறார். கிரைஸ்ட் பாடி. நாம் சொல்கிறோம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய நாசா நிறுவனம், ஸ்பேஸ்எக்ஸ் நிறுவனம், மைக்ரோசாஃப்ட் நிறுவனம், ஐயோ ஏஐ இன்டெலிஜென்ஸ் சம்மந்தமாக ஆராய்ச்சி போய்கிட்டு இருக்கு, அது பயங்கரமாக இருக்குது. அப்படி இல்லை அருமையானவர்களே, தேவன் உருவாக்கின கிறிஸ்துவின் சரீரமாகிய சபைக்கு கீழே தான் இவைகள் எல்லாமே. அவைகள் ஒருவேளை இந்த பூமிக்குரிய காரியங்களில் மனுஷனை வியக்க வைக்கலாம். ஆனால் பாவம், சாபம், தரித்திரியம், வறுமை, எல்லா விதமான தாழ்வு மனப்பான்மை, குற்ற உணர்வு, பயம், கவலை, மன அழுத்தம், இவைகளிலிருந்தெல்லாம் விடுதலை அடைவதற்கு தேவன் இந்த உலகத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் அமைக்கலை. இந்த உலகத்தில் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையை அமைத்திருக்கிறார். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அவயவமும் மேஜரான வேலைகளை செய்யணும்னு தேவன் விரும்புகிறார். ஒரு சிலரை சுவிசேஷகராக அழைக்கிறார், ஒரு சிலரை தீர்க்கதரிசிகளாக அழைக்கிறார், ஒரு சிலரை அப்போஸ்தலராக அழைக்கிறார், ஒரு சிலரை டீச்சராக போதகர்களாக அழைக்கிறார், ஒரு சிலரை குணமாக்கும் வரங்களை நிரப்பி அவர்களை அழைக்கிறார். நாம் திருச்சபையாக இருந்து இந்த உலகத்தின் சமுதாயத்தில் மக்கள் படுகிற கஷ்டங்கள், வேதனைகள், துன்பங்கள், கண்ணீர், கவலைகள்லேருந்து இவங்களையெல்லாம் விடுதலை ஆக்குகிறதற்காகவே தேவன் அற்புதமான விதத்தில், அதிசயமான விதத்தில் நம்மை கொண்டு இப்பொழுது செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இப்போ திருச்சபையினுடைய வேலை, திருச்சபையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அங்கமாகிய நம்முடைய தேவனுடைய பிள்ளைகளாகிய உங்களுடைய வேலை என்ன, என்னுடைய வேலை என்ன, அவங்க அவங்க தன் தன் அவயவம் என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டே இருந்தா, சபைக்கு ஒழுங்காக போய் சத்தியத்தை கேட்டு வளர்ந்து சாட்சி பகர்ந்து சுவிசேஷத்தை அறிவித்து மற்றவர்களை கிறிஸ்துவுக்குள்ளே நடத்துகிறதற்கு ஒரு சாட்சியான ஒரு வாழ்க்கை மாத்திரம் அல்ல, அவங்களுக்கு வார்த்தையை கொடுத்து அவங்களுக்காக ஜெபித்து அவங்க சந்தோஷத்தில் நாமும் பங்கு பெற்று நம்முடைய சந்தோஷத்தில் அவங்களும் பங்கு பெற்று ஒரே மனமாக, ஒரே இருதயமாக, ஒரே சரீரமாக செயல்பட்டு, நான் சொல்கிறேன், இந்த பூலோகத்துக்கும் பரலோகத்துக்கும் தேவன் இணைப்பு பாலமாக இயேசுவை அனுப்பி ஒரு குடும்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறாரே. பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் சொந்தமான ஒரு குடும்பம் தேவனுடைய குடும்பம். அந்த குடும்பத்தில் நம்மளை எடுத்து பயன்படுத்தணும்னு சொல்லி உங்களை என்னையும் ரட்சித்த ஆவியானவர் அனுப்பி இப்படிப்பட்ட வரங்களை எல்லாம் கொடுத்துருக்கிறார். உங்களுக்கு அந்நிய பாஷை வரம் இருக்குதா? பேச ஆரம்பிங்க. சுவிசேஷம் சொல்லுகிற வரம் இருக்குதா? அதை சொல்ல ஆரம்பிங்க. மற்றவர்களுக்கு முன்பாக கிறிஸ்துவை தவிர இந்த உலகத்துக்கு தீர்வும் பதிலும் மனுஷனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உண்மையான தெரிந்து கொள்ளுதலும் மனுஷன் தேடுகிற தேடலும் இயேசுவுக்கு உள்ளே மாத்திரம்தான் இருக்கிறது. இந்த இயேசுவினிடத்தில் வர வேண்டும் என்கிற விதத்தில் யாரெல்லாம் அற்புதமாக அதிசயமாக இந்த காரியங்களை செய்ய ஆரம்பிக்கிறாங்களோ, நான் சொல்கிறேன், அவங்க மூலமாக தேவன் செயல்பட ஆரம்பிக்கிறார். அவங்க மூலமாக ஜெயம் நடக்குது, வெற்றி நடக்குது, குடும்பங்களில் ஐஸ்வர்யம் பெருக ஆரம்பிக்குது, ஆசீர்வாதம் பெருக ஆரம்பிக்குது. நான் சொல்கிறேன், தேவன் உங்களை அற்புதமாக எடுத்து பயன்படுத்துறதுக்காக அவருடைய அவயவமாக வச்சிருக்கிறார். அவர் ரொம்ப உண்மை உள்ளவர். நீங்கள் உண்மை இல்லாதவர்களாக இருந்தாலும் அவர் உண்மை உள்ளவராக இருந்து உங்களை வழி நடத்தி அவரை போல மாற்றி உங்களை கூட்டிகிட்டு போகணுன்ற தேவன் விரும்புகிறார்.
ஹல்லேலூயா. நிச்சயமாகவே தேவன் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். எதற்காக நான் அழைக்கப்பட்டேன்? எதற்காக நான் கிறிஸ்து இயேசுவுக்குள் பிடிக்கப்பட்டேன்? எதற்காக அவருடைய அவயவமாய் இருக்கிறேன்? கிறிஸ்துவின் சரீரத்தை பார்த்து கேலி கிண்டல் பண்ணுறதுக்கும், கிறிஸ்துவின் ஊழியக்காரர்களை பார்த்து கண்ணா பின்னான்னு பேசுகிறதுக்கும் இல்லை. அருமையான மனுஷன் கூட இன்னொரு மனுஷனோடு கூட இணைந்து போகிறதற்கு தகுதி பார்ப்பான். இவனோட இணையலாமா? இவனோட நம்முடைய காரியங்களை பகிர்ந்துக்கலாமா? இவன் உண்மையானவனா? இவன் நம்ம முன்னாடி ஒன்று பேசிட்டு முதுகுக்கு பின்னாடி வேறு ஏதோ ஒன்று பேசுவானா? அப்படிப்பட்டவனோட நம்ம உண்மையாக பழக முடியாது, இணைய முடியாது. அவன் வேறு வழியில் போட்டோம், நான் கர்த்தருடைய வழியில் போகிறேன் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லுகிறவன் என் கண் முன் நிற்பதில்லைன்னு தாவீது சொல்கிற மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்போ ஐக்கியமோ அப்படிப்பட்டவங்களோட கூட வைக்க முடியாது. அது உண்மைதான். தேவன் பாருங்க, இந்த பொய்யான மனுஷனை எடுத்து தன்னை போல மாற்றி நம்மோட இணைந்து நம்மளை சேர்த்துக்கிட்டு அவருடைய அவயவமாக மாற்றி அவருடைய டாஸ்கில், அவருடைய ப்ராஜெக்டில், அவருடைய காரியங்களில் நம்மளை பயன்படுத்துகிறார். பார்த்தீங்களா? உலகம் ஒதுக்கலாம், கர்த்தர் உங்களை ஒதுக்கலை. மனுஷர்கள் உங்களோடு இணையிறதுக்கு யோசிக்கலாம், கர்த்தர் அப்படி செய்யலை. கர்த்தர் நல்லவர், மகா நல்லவர். அவரோடு இணையிறதுக்கும் அவரோடு சேர்ந்து செயல்பட்டு இப்படிப்பட்ட அவயவங்களாக இருந்து குணமாக்கும் வரங்களை பெற்று, தீர்க்க தரிசன வரங்களை பெற்று, போதிக்கிற வரங்களை பெற்று, அந்நிய பாஷைகளை பேசி சுவிசேஷத்தை அறிவித்து அப்போஸ்தலர்களாக இருந்து வாழக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பாக்கியம் சாத்தியமில்லாத ஒன்று. ஏன்னா மனுஷன் பாவி, கடவுள் மகா பரிசுத்தர். இதையெல்லாம் சாத்தியமாக்கின சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவுக்கு உண்மையாக வாழுவோம். அவர் விரும்புகிறபடி நம்முடைய வாழ்க்கையை அமைப்போம். கிறிஸ்துவின் சரீரத்தில் இருக்கிறோன்னு சொல்லிட்டு சினத்தை நம்ம தூக்கி எறிவோம். தேவன் நம்மளை அற்புதமாக ஆசீர்வதிக்க நம்மளை அழைத்திருக்கிறாரு. அவருடைய சரீரமாக செயல்படுவோமா? நம்ம எல்லாரும் இந்த பாடலை பாடி தேவனை துதிப்போம். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து பாடுபட்டு பகையை ஒழித்தார். கடவுளோடு ஒப்புரவாக ஒரு உடலாக்கி விட்டார்.
இயேசு கிறிஸ்து பாடுபட்டு பகையை ஒழித்தார். கடவுளோடு ஒப்புரவாக ஒரு உடலாக்கிவிட்டார். உணர்ந்திடுவோம், இணைந்திடுவோம், ஓருடலாய் செயல்படுவோம். உணர்ந்திடுவோம், இணைந்திடுவோம், ஓருடலாய் செயல்படுவோம். நாமே திருச்சபை, கிறிஸ்துவின் திருவுடல், ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள். நாமே திருச்சபை, கிறிஸ்து திருவுடல், ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள். பொழுது இன்று சாய்வதற்குள் சினம் தணியட்டும், அலகைக்கினி இடம் வேண்டாம், இடமே கொடுக்க வேண்டாம். பொழுது இன்று சாய்வதற்குள் சினம் தணியட்டும், அலகைக்கு இடம் வேண்டாம், இடமே கொடுக்க வேண்டாம். உணர்ந்திடுங்கள், இணைந்திடுங்கள், ஓர் உடலாய் செயல்படுங்கள். உணர்ந்திடுவோம், இணைந்திடுவோம், ஓர் உடலாய் செயல்படுவோம். நாமே திருச்சபை, கிறிஸ்துவின் திருவுடல், ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள். நாமே திருச்சபை, கிறிஸ்துவின் திருவுடல், ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள். ஒரு உறுப்பு துன்பப்பட்டால் துன்பப்பட்டால் மற்ற அனைத்தும் துன்பப்படும், கூடவே துன்பப்படும். ஒரு உறுப்பு துன்பப்பட்டால் துன்பப்பட்டால் மற்ற அனைத்தும் துன்பப்படும், கூடவே துன்பப்படும். உணர்ந்திடுவோம், இணைந்திடுவோம், ஓருடலாய் செயல்படுவோம். உணர்ந்திடுவோம், இணைந்திடுவோம், ஓருடலாய் செயல்படுவோம். நாமே திருச்சபை, கிறிஸ்து திருவுடல், ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள். நாமே திருச்சபை, கிறிஸ்துவின் திருவுடல், ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள். ஒரு உறுப்பு புகழடைந்தால் புகழடைந்தால் மற்ற அனைத்தும் மகிழ்ச்சியுறும், சேர்ந்து மகிழ்ச்சியுறும். ஒரு உறுப்பு புகழடைந்தால் புகழடைந்தால் மற்ற அனைத்தும் மகிழ்ச்சியுறும், சேர்ந்து மகிழ்ச்சியுறும். உணர்ந்திடுவோம், இணைந்திடுவோம், ஓருடலாய் செயல்படுவோம், உணர்ந்திடுவோம், இணைந்திடுவோம், ஓருடலாய் செயல்படுவோம். நாமே திருச்சபை, கிறிஸ்துவின் திருவுடல், ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள். நாமே திருச்சபை, கிறிஸ்துவின் திருவுடல், ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள், ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள், ஒவ்வொருவரும் தனித்தனி உறுப்புகள், தனித்தனி அவயவம், தனித்தனி அவயவம். ஜெபிப்போம். பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். சபையில் சக விசுவாசிகளோடு கூட ஆண்டவரை மற்றவருடைய துன்பத்தை எங்களுடைய துன்பமாக கூட யோசித்தவர்களுக்காக ஜெபிக்கவும், மற்றவர்களுக்கு நன்மையும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டானால் அந்த மகிழ்ச்சியில் பங்கு பெறுகிறவர்களாகவும், இவனுக்கு எப்படி நடந்தது, எப்படி இவனுக்கு நடக்கலாம் என்கிற பிசாசினுடைய எண்ணங்களை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு கர்த்தருடைய ஆவியானவர் கொடுக்கிற எண்ணங்களாலே நிறைந்து மற்றவர்கள் நன்றாய் இருக்கிறதை பார்த்து சந்தோஷப்படுகிற நல்ல உள்ளங்களை சபையில் இருக்கக்கூடிய விசுவாசிகளுக்கு தருவீராக. எல்லாருக்குள்ளும் பரிசுத்த ஆவியானுடைய ரட்சிப்பு வந்து புது சிருஷ்டியாய் மாற்றப்பட்டு இப்படிப்பட்ட ஒரே மனம், ஒரே இருதயம், ஒரே செயல், தேவனுடைய சரீரத்துக்கு தேவன் வைத்திருக்கிற செயலாக்கத்திலே நாங்கள் உறுதியாகவும் அவருடைய செய்து முடிக்கப்படாத வேலைகளை செய்து முடிக்கவும் கர்த்தருடைய ஆவியானவர் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் மேலேயும் கர்த்தாவே இறங்கி செயல்பட வைக்கிறதற்காக நன்றி. ஒரே மனம், ஒரே இருதயம் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக சாத்தியம் என்று நாங்கள் அறிக்கையிடுகிறோம். கிறிஸ்தவ உலகில் இருக்கக்கூடிய எல்லா பிரிவினைகள், எல்லா விதமான ஆண்டவரே டாக்டரின் வேறுபாடுகளிலிருந்து அப்பா பிதாவே பிள்ளைகளை கர்த்தாவே நீர் மாற்றி கிருபையின் சத்தியத்துக்குள்ளாக, அன்பின் சத்தியத்துக்குள்ளாக, இரக்கத்தின் சத்தியத்துக்குள்ளாக, தேவன் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயிருக்கிற கர்த்தாவே வெற்றிக்குள்ளாக எல்லாரையும் பயன்படுத்தும்படி நாங்கள் செபிக்கிறோம். ஆமென். எங்களை மாற்றுகிற தேவனே, தொடர்ந்து அப்பா உமக்கென்று பயன்படுத்த எங்கள் மனதை புதிதாக்கும். கிறிஸ்துவுக்குள் நாங்கள் யார் என்கிற வெளிப்பாட்டிலே நடத்தும். அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இயேசு கிறிஸ்து பாடுபட்டு பகையை ஒழித்தார். கடவுளோடு ஒப்புரவாக ஒரு உடலாக்கி விட்டார். இயேசு கிறிஸ்து பாடுபட்டு பகையை ஒழித்தார். கடவுளோடு ஒப்புரவாக ஒரு உடலாக்கி விட்டார். உணர்ந்திடுவோம், இணைந்திடுவோம், ஓருடலாய் செயல்படுவோம். உணர்ந்திடுவோம், இணைந்திடுவோம், ஓருடலாய் செயல்படுவோம். நாமே திருச்சபை, கிறிஸ்துவின் திருவுடல். ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள். ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள். கிறிஸ்துவுக்குள் நாம் கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயவங்களாயும் இருக்கிறோம். God bless you.